Tamil news today channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2023 திருவாதிரை நாள் மற்றும் தேதி பற்றிய தகவலை நம்ம இப்ப பார்க்கலாம். சிவபெருமானை வழிபடக்கூடிய பல்வேறு வகையான விரதங்களில் முக்கியமான விரதம் திருவாதிரை விரதம். சிவபெருமானுக்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாள் இந்த திருவாதிரை விரதம் என்றே சொல்லலாம். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். ஆகவே சிவ ஆலயங்களில் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நட்சத்திர தினத்தன்று சிறப்பு வாய்ந்த அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். மேலும் இந்த நாளில்தான் ஆருத்ர தரிசன விழா பல சிவ ஆலயங்களில் கொண்டாடப்படுகின்றது. அதேபோல பெண்கள் தங்கள் கணவன்மார்களுக்கு நீண்ட ஆரோக்கிய ஆயுள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த நன்னாளில் திருவாதிரை விரதமும் எடுப்பார்கள். 2023 மார்கழி திருவாதிரை நட்சத்திரம் ஆரம்பமாகும் நேரம் டிசம்பர் 26ஆம் தேதி நள்ளிரவு 10:21 மணிக்கு ஆரம்பமாகிறது. அதே போல ஆருத்ரா தரிசனம் 2023 நாள் டிசம்பர் 27ஆம் தேதி நள்ளிரவு 11:28 மணிக்கு ஆரம்பமாகிறது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.